நாய் வளர்க்குறவங்க எல்லாருமே ஒரு தடவையாவது Ticks and Fleas, உண்ணின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு பூச்சியோட அட்டாக் நிறையா டாக் ஓனர்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதுவும் இந்தியா மாதிரி இருக்க கிளைமேட்டில், நம்ம ஊரில் அந்த Ticks and Fleas வந்து ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி தெரிஞ்சாலும் அது சில நேரம் டாக்ஸோட டோட்டல் ஹெல்த்தே ரொம்ப அதிகமாக பாதிக்கும். இன்றைக்கி வீடியோவில் Ticks and Fleasனால் என்ன, அதனால் நாய்களுக்கு என்ன ஆபத்து, அது எந்த காலகட்டங்களில் வரும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்படி வந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, முக்கியமாக அதை தடுக்கிறது எப்படி, இதை இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் கார்த்திக். Ticks and Fleasனால் என்ன? Ticks and Fleas அப்படிங்கிறது, டிக்ஸுன்னா நம்ம அந்த உண்ணின்னு சொல்லுவோம். டிக்ஸ் வந்து ஒரு வகையான பூச்சி, பேரசைட்ஸ். பேரசைட்ஸுன்றது ஒட்டுண்ணி. அது வந்து ஒரு உயிர் வேறு ஒரு உயிரோட உடம்புல ஒட்டிட்டு அது மூலமாக அதோடைய நியூட்ரியன்ஸ், அதோட சத்து இதெல்லாம் எடுத்துகிட்டு அதில் அது வளர்றது. இங்கே நாயை அட்டாக் பண்ணுற இந்த பேரசைட்ஸ் அட்டாக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது ரத்தத்தை, டாகோட ரத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிட்டு அது வளரும். இதனால் என்ன ஆகும், அதிகமான இரத்தப்போக்கு. சில டாக்ஸுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இன்டர்னலாக ஸ்கின்னுக்குள்ளே இருந்து மற்ற இடங்கள்ல இருந்து ப்ளீட் ஆகுறது. ஸ்கின்ல இது உட்காந்துருக்கிறதுனால தோலில் வந்து அதிகமான எரிச்சல், அப்புறம் தோல் நோய்கள், இதெல்லாம் வந்து டாக்ஸுக்கு வரும். இதுக்கு பேர் டிக்ஸ். ஃப்ளீஸ் வந்து குதிக்கும் பூச்சின்னு சொல்கிறது. சின்ன சின்னதாக இருக்கும். அது வந்து உடம்புல தோலில் ஒட்டிட்டு முட்டை போட ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது முட்டை வரைக்கும் விடும். அப்படியே பெருகிக்கிட்டே போகும். அப்படி பெருகிட்டே போகும்போது தோலை பயங்கரமாக அட்டாக் பண்ணும். அப்போ நீங்கள் அந்த ஃப்ளீஸ் வரும்போது என்ன கண்ணுக்கு தெரியும்னா ரெட் ரேஷஸ். அந்த தோலில் பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் ரெட்டாக அப்படியே தனித்தனியாக திட்டு திட்டாக தெரியும். அந்த டாகுக்கு வந்து தூக்கம் சரியாக இருக்காது, ஒரு மாதிரி இரிட்டபிளாக இருக்கும். அது குலைக்கிறது, வைன் பண்ணுறது, சத்தம் போடுறது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த டாக் வந்து ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறது. இது வந்து ஃப்ளீ அட்டாக்னால வர்ற சிம்டம்ஸ். இப்போ இந்த Ticks and Fleasனால் வர்ற ரிஸ்க், அதனால் வர்ற டேஞ்சர் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தோலில் வர்ற பிரச்சனைகள். தோலில் வந்து பயங்கரமாக அரிக்கும், நாய் வந்து சொரியும், அந்த இடங்களில் புண்ணு வரும், அப்புறம் முடி உதிரும். இது மூணும் தோலில் வர்ற பிரச்சனைகள். அதிகமான ரத்தம் போகிறது, அனீமியா, அதனால் வந்து ரத்த சோகை வரும். ரத்த சோகைன்னா ரெட் பிளட் செல்ஸ், உடம்புல இருக்க ரத்த சிவப்பு அணுக்கள் குறையும். ஏன்னா பிளட்டோட வால்யூம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக ரெட் பிளட் செல்ஸும் குறையும். அப்போ அனீமியா வரும். அது சின்ன நாய்களுக்கு வந்து அந்த மாதிரி அதிகமாக ரத்தப்போக்கு போச்சுன்னா, ரத்தப்போக்குன்னா உள்ளே ப்ளீட் ஆகிறதும் சரி வெளியிலையும் சரி, அந்த மாதிரி போகும்போது அதோட உயிருக்கே ஆபத்தாக முடியலாம். அந்த அனிமியா வந்து என்ன பண்ணும், டோட்டலாக டாக் டயர்டாகிரும், ஃபங்க்ஷனை குறைச்சிரும். ஸோ இது வந்து சின்ன பிரச்சனை ஆரம்பித்து அது டாகோடைய பிளட் செல்ஸை பாதிக்கிற அளவுக்கு போகலாம். அந்த ஆபத்து இருக்குது அதில்.
அடுத்த ரிஸ்க் வந்து லைம் டிசீஸ். லைம் டிசீஸ்னால் டாக் வந்து லெத்தர்ஜிக்குன்னு சொல்லுவோம், வீக்காக இருக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்புறம் அதுக்கு கொமட்டல், ஒரு நாசியான்னு ஒமட்டல், அப்படியே ஒரு வாந்தி வர்ற மாதிரியே பண்ணும். அந்த வீக்னஸும் வாந்தி இருக்க மாதிரி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்றது குறையும், தண்ணி குடிக்கிறது குறையும். இதுக்கு பேர் லைம் டிசீஸ். இது கொஞ்சம் கொஞ்சமாக டாகோட ஃபங்க்ஷன் அப்படியே குறைச்சிக்கிட்டே போகும். டெர்மடைட்டிஸ், அதாவது தோலில் வர்ற ஒரு இன்ஃப்ளமேஷன், தோலில் வர்ற ஒரு பாதிப்பு. சில டாக்ஸுக்கு வந்து இது தோலில் ரொம்ப பாதிக்கும்போது தோலில் மிகப்பெரிய எரிச்சல் இருக்கும். பார்க்கும்போது தெரியும் அந்த இடத்துல வந்து சரியான சர்க்குலேஷன் இல்லாமல் ஸ்கின்னே ட்ரையாக ஒரு கலர் மாதிரி எப்படி இருக்கும். அப்புறம் அந்த டேப் வார்ம், டேப் வார்ம்னா அந்த புழு, நீளமான புழு. இந்த இதில் வைக்கிற முட்டைகள் வந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து இது வந்து ஒரு ஒரு புழு வந்து வயிற்றுக்குள்ளே போகிற அளவுக்கு, வயிற்றுக்குள்ளே டேப் வார்ம் வந்து உருவாகிற அளவுக்கு ஃப்ளீயோட அட்டாக், ஃப்ளீ அட்டாக் பண்ணுச்சுன்னா சில சமயம் அது வந்து பிரச்சனையாக முடியும். அப்போ டேப் வார்ம் உள்ளே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டாகோட நியூட்ரியன்ஸ்லாம் அது எடுத்துகிட்டு இருக்கும், டாகோட வெயிட் குறையும், பப்பீஸு கூட சில சமயம் இது அட்டாக் பண்ணும். ஸோ டேப் வார்ம் வந்து ஃப்ளீ அட்டாக்னால் வர்ற இன்னொரு ஆபத்து. அடுத்த பாதிப்பு வந்து எத்ரிச்சியோசிஸ் அண்ட் பேபிசியோசிஸ். இந்த ரெண்டு டிசீசஸும் இது வந்து ரத்தத்தை பிளட் செல்ஸை அட்டாக் பண்ணுறது. இதுக்கு வந்து டாக் டாக்ஸுக்கு வந்து ஓவராலாக பெயின் இருக்கும். சில சமயம் இது உயிருக்கே ஆபத்தாகவும் முடியலாம். ஸோ அதனால் இந்த பாதிப்புகள்லாம் அந்த மேலே தோலில் ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வரும்போதே அது என்னென்னு நம்ம கவனிச்சிடணும். டாக் வந்து நார்மலாக சொரியறதுக்கு மேலே அதிகமாக சொரியுது, அப்படியே சொரியும் போதே அப்படியே வீ சத்தம் போடும். அதாவது சொரியும் போது சுகமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் இன்னும் டீப்பாக அது வந்து சொரிய சொரிய என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு வலிக்கும், ஆனால் சொரியாமல் இருக்க முடியாது. அப்போ சொரிஞ்சிட்டு சத்தம் போடும். அந்த மாதிரி அறிகுறி இருக்கிறத பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை ட்ரையாக ஸ்கின் இந்த ஒரு இடத்துல வந்து பேட்ச் பேட்சாக முடி கீழே விழுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா உடனே உங்கள் வெட்டினரி டாக்டர்கிட்ட பார்க்கணும். அதனால் இதை ரொம்ப நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. இது எந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும்? இப்போ நம்ம ஊர் வெதரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் வெயில் காலம், மழை காலம் ரெண்டு தான் முக்கியமாக நம்ம சொல்லலாம். ஒரு மார்ச்லேருந்து ஜூன் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும். அப்புறம் திரும்ப ஜூலைலேருந்து அக்டோபர், ஜூலைலேருந்து அக்டோபர் மோஸ்ட்லி மழை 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 அதிகமாக பெய்கிற டைம். மார்ச்லேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் சூடு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ரெண்டுமே வந்து Ticks & Fleas வந்து நல்லா உருவாகிறதுக்கு, பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இப்போ நான் இருக்கிற ஊரில் கனடாவில் குளிர்காலத்தில் ஃப்ளீ அண்ட் டிக் ப்ரிவென்ஷன் வந்து மோஸ்ட்லி யாரும் பண்ண மாட்டாங்க. அதனால் பொதுவாக இந்தியாவில் வந்து மார்ச்லேருந்து அக்டோபர் வரைக்கும் டிக் அண்ட் ஃப்ளீ சீசன். அதனால் டிக் அண்ட் ஃப்ளீ ப்ரிவென்ஷன் ஒன்று இருக்குது, அதை அவாய்ட் பண்ணுறது, அதை வந்து அந்த டைமில் பண்ணணும்.
இது எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறது? பொதுவாக நீங்கள் சீப்பை வச்சு சீவும் போது அப்படி டாக் மேலே அப்படியே தோல் அப்படியே நீங்கள் டாகோட ப்ரஷ் இருக்குல்ல, ஹேர் ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நீங்கள் சீவிட்டு வரும்போது அதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஏதாவது வந்து மாட்டிட்டு அந்த இதுக்கு முடிக்கு கீழே அந்த பேஸில் ரெட் கலர்லேயோ கருப்பு கலர்லேயோ அந்த பூச்சிகள் மாதிரி அப்படியே ஒட்டியிருக்கும். அது அசையுமா இல்லையோ தெரியாது, அப்படியே ஒட்டி அப்படியே இருக்கும். பார்க்கும்போதே தெரியும். சிலது கையிலே வந்துடும், சிலது எடுத்திங்கன்னா அப்படியே பின்னாடி அது கூட கொஞ்சோண்டு ஒரு பேட்ச் ஆஃப் பிளட் கூட வரும். அப்படி நீங்கள் பார்க்கலாம். இப்போ ரெகுலராக ப்ரஷ் பண்ணும்போது கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று வெட்டினரியன்னா அவங்க மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு பார்ப்பாங்க. ரொம்ப டைனி டைனியாக சின்ன சின்ன அந்த முட்டைகளோ இதுவோ அது பெருகிக்கிட்டே போகுது அப்படின்னா வெட்டினரியன் வந்து மேக்னிஃபைங் பெரிய மேக்னிஃபைங் கிளாஸ் வச்சு உள்ளே ஃபுல்லாக ஸ்கின்னை இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது செக் பண்ணுவாங்க. அப்படி தான் அது இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி ஃபிசிக்கலான அறிகுறிகள் என்னென்ன இருக்குன்னா, நாய் வந்து ரொம்ப டயர்டாக லெத்தர்ஜிக்கான்னு சொல்லுவோம். அப்படியே ஒரு எதுவுமே செய்ய தோணாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கு தெரியும் நார்மலாக இருக்கும்போது அது ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். ஒரு சோர்வு மொத்தமாக அப்படி சொல்லலாம். எதையும் செய்கிறதுக்கோ ஓடி எந்திரிச்சு நடந்து போய் ஓடுறதுக்கு இது பண்ணுறதுக்கோ நாலு தடவை யோசிக்கும். அப்படியே விட்டா போதுன்ற மாதிரி படுத்தே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து Ticks and Fleas இருக்கிறதுக்கான அறிகுறிகள். இப்போ உங்கள் நீங்கள் இருக்கிற ஏரியாவில் டாக்ஸ் டாக்ஸுக்கு வந்து டிக்ஸோ ஃப்ளீஸோ இருக்கிற ரிஸ்க் அதிகமாக இருக்குது, இல்லை நீங்கள் எப்போதும் உங்கள் டாகை சொரியறதை பார்க்குறீங்க, இல்லை இந்த மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வர மாதிரி தெரியுது அப்படின்னா ப்ரிவென்ஷன் வந்து பெட்டர். இப்போ ஒரு தடவை இந்த தடவை அப்படி நடக்குது, நீங்கள் வெட்டினரியன்ட்ட கூப்பிட்டு போகிறீங்க. அடுத்தது இந்த மார்ச் மாதம் வரும்போது ப்ரிவென்ஷன், அதை அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். ஏன்னா அது டாக் சஃபர் ஆகும், பாதிக்கப்படும் இல்லையா? அதனால் ஃப்ளீ காலர், டிக் காலர்ஸ்னு ரெண்டு இருக்குது. அது வந்து நான் செக் பண்ண வரைக்கும் நம்ம ஊரில் ஐநூறுரூவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் அவைலபிள். அதை வந்து வாங்கி மாட்டி விட்டுட்டா அது வந்து அதில் இருக்கிற சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகிறத வந்து சிலது அந்த பூச்சிகளே அது மேலே வந்து டாக் அந்த பூச்சிகளே த வராமல் வர வர விடாமல் தடுக்கும். அந்த நாய் மேலே வந்து உட்காந்து எதுவும் பண்ண விடாமல் தடுக்கும். சில இது வந்து மெடிக்கேஷனே அப்படியே ரிலீஸ் பண்ணும். அது தோலில் வந்து ரிலீஸ் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கு உதவும். அதை பற்றி வந்து தனியாக ஒரு வீடியோவே பண்ணலாம். அதில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, என்ன இருக்குதுன்னு பண்ணலாம். ஆனால் நீங்கள் பொதுவாக உங்கள் டாக்கிட்ட நீங்களாக ஒரு முடிவு எடுக்காமல் வெட்டினரியன்ட்ட கூட்டிகிட்டு போய் அது டிக்கா ஃப்ளீயாக முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இதுக்கு எந்த மாதிரி கரெக்டான காலர் போட்டால் நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். டிக் காலர், ஃப்ளீ காலர் ரெண்டும் கம்பைண்டாகவும் இருக்குது. சிலது வாட்டர் ப்ரூஃபாகவும் வருது. ஆனால் இது வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு. அது வந்ததுக்கப்புறமா நம்ம அதை கேர் எடுக்கிறத விட ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிக் அண்ட் ஃப்ளீ காலர் அது பண்ணலாம். சில வெட்டினரியன் வந்து சூவபிள் டேப்லெட்ஸ் இருக்கும். அது பேர் நிறையா, அதுவும் நிறையா இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இப்போ டிக்ஸு, ஃப்ளீ, அப்புறம் வந்து இந்த புழு வராமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அந்த மார்ச்லேருந்து அக்டோபர் வரைக்கும் ஆறு ஏழு மாதம் வருதா, மாதத்துக்கு ஒரு டேப்லெட். அது அது என்ன காஸ்ட்னு எனக்கு தெரியல, அது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது வெட்டினரியன்ட்ட கேட்டால் அவங்க கரெக்டாக உங்கள் டாக்கு வந்து கொடுப்பாங்க. அது டாக் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், ஒரு சூவபிள் ஒரு ட்ரீட் மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டீங்க, அதை சாப்பிட்ருச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் அதுக்கு அந்த இந்த பாதிப்புகள் எதுவுமே வராது. இன்னும் நம்ம வீட்டிலே செய்ய வேண்டிய செய்யக்கூடிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரெகுலர் ப்ரஷிங். ப்ரஷிங் பண்ணும்போது ஒன்று, நீங்கள் வந்து அந்த ஸ்கின்னை வந்து நீங்கள் டாகை வந்து சுத்தம் பண்ணுறீங்க, அந்த முடி வந்து மேட்டிங் இல்லாமல், உங்கள் முடி கம்மியாக இருந்தாலும் சரி, முடி ரொம்ப நீளமாக இருந்தாலும் சரி, ப்ரஷிங் பண்ணுறது டாக்கு எப்போவுமே ரொம்ப நல்லது. அந்த ப்ரஷிங் பண்ணும்போது இதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கடுத்தது ரெகுலராக வந்து அது ஒரு குறிப்பிட்ட பீரியாடிக், ஒவ்வொரு டாகும் ஒவ்வொரு மாதிரி குளிக்க வைக்கிறது. அந்த ஆன்டி டிக் அண்ட் ஃப்ளீ ஷாம்புன்னே விற்கிது. அந்த ஷாம்பூஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது இந்த அதில் இருக்க கெமிக்கல்ஸ் வந்து இந்த டிக்கோ ஃப்ளீயோ வந்து அதை அதில் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு விடாது. அந்த ஸ்மெல் வந்து அதுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் அதை ஒன்று யூஸ் பண்ணலாம். இன்னொன்று வந்து பெட்டை வந்து சுத்தமாக வச்சுருக்கணும். டாகோட பெட்டு, டாக் தனியாக நீங்கள் பெட்டு தான் வச்சுருக்கீங்க. சில டாக்ஸ் வந்து தரையிலே படுத்து தூங்கும். அந்த இடத்துல முடிஞ்சால் வந்து ஒரு சாஃப்டான சும்மா ஒரு சோப் அண்ட் வாட்டரை வச்சு லேசாக மாப் பண்ணி வேறு எதுவும் ஹார்ட் கெமிக்கல்ஸ் போட்டுறக்கூடாது. ஏன்னா அதுவே டாக் அங்கேயே படுக்குது அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி. சில பேர் பெட்டு வச்சுருப்பாங்க, சில பேர் கூண்டு வச்சுருப்பாங்க, அதில் படுத்து தூங்கும். சில நேரம் டாக் வந்து வீட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் படுத்து தூங்கும். ஸோ மொத்தத்தில் அது எங்கே படுக்குது, எங்கே நடமாடுதோ அந்த இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ உங்கள் டாக் வந்து ஆல்ரெடி இது வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் நம்ம பண்ணக்கூடிய ரெமடிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வேப்பெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், அது லேசாக நம்ம தடவலாம், அதில் எதுவும் ரிஸ்க்கு கிடையாது. ஆனால் வெட்டினரி கன்சல்டேஷன், இப்போ இந்த மாதிரி Ticks & Fleas வந்துச்சுன்னா அது இன்னும் உடம்பை அது ரொம்ப தாக்காமல் இருக்கிறதுக்கு வெட்டினரி கன்சல்டேஷன். வெட்டினரியன் வந்து மெடிக்கேஷன் கொடுக்கலாம் வந்ததுக்கப்புறமா, இல்லைன்னா ஸ்ப்ரே, அதுக்குன்னு இருக்கிற ஸ்ப்ரேஸ் இருக்குது, அதை கொடுப்பாங்க. ட்வீசர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த டிக் அண்ட் ஃப்ளீ காம்ப் அந்த மாதிரி ஒரு ஒரு சீப்பு மாதிரி அதை அப்படியே மொத்தமாக எடுக்கிறது, அதை வச்சு எடுக்கலாம். அது வந்து வெட்டினரியன் கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க எங்கே வாங்கலாம்னு, கடைகளையும் கிடைக்கும். வெட்டினரியன் கொடுக்குற மெடிக்கேஷன், ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு மெடிக்கேஷன், ஒரு சின்ன ஆரம்ப லெவலில் இருந்துச்சுன்னா அது ரொம்ப மினிமல் டோஸ் ஆஃப் மெடிக்கேஷன் கொடுப்பாங்க. Anti tick spray, anti tick sprayers நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த சீசனில் இந்த இத்தனை நாளைக்கு ஒரு ஒவ்வொரு ஸ்ப்ரேவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், வந்து ப்ராடக்டை பொறுத்து மாறும். அது இது எல்லாமே வெட்டினரியன்ட்ட கேட்டு வாங்குறது தான் பெஸ்ட் ஐடியா. கடைசி ஆப்ஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப சிவியராக போச்சு அப்படின்னா ரெகுலர் இன்ஜெக்ஷன்ஸ், ஒரு ரெண்டு ஒரு ஃபியூ இன்ஜெக்ஷன்ஸ், அகெயின் அது நோயோட தன்மையை பொறுத்து இருக்குது. அப்புறம் ஓரல் மெடிக்கேஷன், ரெகுலராக கொஞ்சம் நாளைக்கு ஓரல் மெடிக்கேஷன் கொடுப்பாங்க. இதெல்லாம் தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட். நாய் வளர்க்குறதுல டாக் ஓனர்ஷிப்பில் ஒரு முக்கியமான பங்கு அதோடைய கேர், அதோடைய ஹெல்த் கேர். ஒரு ஹாப்பியான டாக், ஹெல்த்தியான டாக் தான் ஹாப்பியான டாக். ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியான டாக் தான் ஹாப்பியான ஓனர், ஹாப்பியான ஃபேமிலி. ஸோ ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது அதனால் சில வேக்சின்ஸ், எஸ்பெஷலி ரேபீஸ் வேக்சின், இந்த மாதிரி அதே மாதிரி ஃப்ளூ வேக்சின்லாம் கூட டாக்ஸுக்கு இருக்குது. இந்தந்த வேக்சின்ஸ் இதெல்லாம் கொடுத்து அதை கரெக்டாக நம்ம வச்சுருந்தோம்னா அதோட ஆயுள் வந்து நல்லாயிருக்கும். அது இருக்கிற வரைக்கும் நம்ம கூட ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன வே மாற்றங்கள் நம்ம தெரியும் போதே நம்ம அலர்ட் ஆகிட்டோம்னா ஒரு பெரிய பிரச்சனையை தவிர்த்துடலாம். ஸோ Ticks and Fleas-ஐ பற்றி உங்களுக்கு ஏதாவது வேறு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். நான் ஒரு வெட்டினரியன் கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் டாகுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்க வெட்டினரியனை தாராளமாக நீங்கள் அணுகி அவங்கக்கிட்ட ஆலோசனை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்காகவும் ஒரு இன்ஃபர்மேஷனல் பர்பஸுக்காக மட்டும்தான். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு டாகுக்கும் அதோடைய நோயோட தன்மையை பொறுத்து, அதோடைய ப்ரீடை பொறுத்து, அதோடைய வெயிட்டை பொறுத்து அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு அப்புறம் டோசேஜ் எல்லாமே மாறும். வர்றதுக்கு முன்னாடி ப்ரிவென்ஷன் மெத்தட்ஸை நீங்கள் பெட் ஸ்டோர் ஏதாவது ஊருக்குள்ளே பெட் ஸ்டோர் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கேயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பெரிய ஊர்களில் இருக்கும், அங்கேயே நம்ம பண்ணலாம். ஆனால் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளாக ரெமெடி பண்ணுறதை விட அது வந்த உடனே ஒரு வெட்டினேரியன் கன்சல்டேஷன் எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யாருக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்த வீடியோஸில் என்ன மாதிரியான கண்டென்ட் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க, எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சர் பண்ணுற வீடியோஸை நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான வீடியோஸை நான் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணி க்ரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவே ஒரு நம்ம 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 வீடியோ பார்த்த ஒருத்தர் கேட்டதுனால தான் உடனடியாக அந்த வீடியோ நான் உடனே பண்ணேன். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ரிக்வஸ்ட்லாம் வச்சுருக்கீங்க, ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்களில் ஒரு ஒரு சயின்டிஃபிக் பேஸ்ட் கண்டென்ட் மேக் பண்ணுறதுல நான் ரொம்ப ஹாப்பி. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது KarthikMurugesan, Dog Trainer, Canada. Thank you, have a good day.